பிக் பாஸ் சீசன் 8 போட்டியாளர்களின் பல்வேறு மற்றும் அற்புதமான கலவையுடன் பார்வையாளர்களை கவர தயாராக உள்ளது. பிரபலமான நடிகர்கள் மற்றும் செல்வாக்கு செலுத்துபவர்கள் முதல் தனித்துவமான ஆளுமைகளை கொண்ட சாமானியர்கள் வரை இந்த சீசன் பரபரப்பாக இருக்கும் என்று விஜய் டிவி உறுதியளிக்கிறது. பிக் பாஸ் சீசன் 8ஐ தொகுத்து வழங்குபவராக விஜய் சேதுபதி அறியப்படுகிறார். பிக் பாஸ் ரியாலிட்டி ஷோ பார்வையாளர்களுக்கு உற்சாகமான மற்றும் பொழுதுபோக்கு அனுபவத்தை வழங்குவதாக உறுதியளிக்கிறது. புதிய திருப்பங்களையும் மக்களை ஈர்க்கும் சவால்கள் மற்றும் பலதரப்பட்ட ஹவுஸ்மேட்டுகள் இந்த சீசன் களை கட்டப்போகிறது. சத்யா எஸ்கே தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்திய திறமையான நடிகர் சத்யா எஸ்கே. டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் வெளியான பிரபலமான தொலைக்காட்சி தொடரான கனா காணும் காலங்களில் அவரது விதிவிலக்கிற்கான நடிப்பிற்காக அவர் பரவலாக அங்கீகரிக்கப்பட்டார். தீபக் தினகர் ஒரு நடிகராகவும் தொகுப்பாளராகவும் சிறந்து விளங்கிய ஒரு பல்துறை இந்திய தொலைக்காட்சி ஆளுமை ஆவார். அவர் முதன்மையான தமிழ் தொலைக்காட்சிகளில் பணியாற்றினார். அவரது மறக்க முடியாத நடிப்பால் பார்வையாளர்களை கவர்ந்தார். பிரபலமான சன் டிவி சீரியலான தென்றலில் தமிழ் கதாபாத்திரம் தினகரின் குறிப்பிடத்தக்க பாத்திரங்களில் ஒன்றாகும். ஆர்ஜே ஆனந்தி. ஆர்ஜே ஆனந்தி ஐயப்பன் வானொலி, பாட்காஸ்டிங் மற்றும் நடிப்பு போன்றவற்றில் வெற்றிகரமான வாழ்க்கையை கொண்ட பல்துறை கலைஞர் ஆவார். பிகில், டி பிளாக் மற்றும் நெற்றிக்கண் போன்ற தமிழ் படங்களில் நடித்ததற்காக அறியப்பட்டவர். ஆனந்தி தனது பயணத்தை சூரியன் எஃப்எம் மூலம் ஆர்ஜேயாக தொடங்கினார். பின்னர் சென்னையில் 92.7 பிக் எஃப்எம்மில் சேர்ந்தார். ரீல் அந்து போச்சு என்ற தனது யூடியூப் சேனல் மூலம் கணிசமான புகழ் பெற்றார்.